அம்மா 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 அம்மா, தெரியாதானமா யாருமா மாட்டு பிஸ்கட்டை தின்னு போட்டனே, வயித்த வேற கல கலன்னு கலக்கி தள்ளுதே. யாரா பாத்ரூம்குள்ள யாருல கதவை திறக்கல? ஏமா அதான் ஹவுஸ் ஃபுல்லுன்னு போர்டு மாட்டி இருக்குல்லம்மா, பிறகு ஏமா தட்டுறிய? ஏய், ஹவுஸுக்குள்ள புல்லு இருந்தா என்ன, வேப்ப மரம் இருந்தா என்ன, கதவை திறக்க சொல்லிட்டி அவியல. ஏமா ஹவுஸ் புல்லு இல்லம்மா, house full, FULL full. ஏமா ஹவுஸ் ஃபுல்லுனா பாத்ரூம் புல்லா கூட்டமா இருக்காமா. ஐயோ, யாரோ பாத்ரூமுக்குள்ள கூட்டமா இருக்கா? யாரோ அங்க என்ன ஆடி ஆப்பரால போட்டுட்டு இருக்கா? சீக்கிரமா கதவை திறந்து வெளிய வாங்கல. Wow, this bathroom and its maintenance and cleaning facilities looks very, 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 very good. ஏய் மஞ்ச மண்டை, நானே ஆத்திர அவசரத்துல இருக்க, நீ இங்கிலீஷ்லயா பேசிட்டு இருக்கா? ஹே, தூரப்பா. அம்மா இன்னும் 3 மணி நேரம் பாத்ரூம்குள்ள தான் கிடக்க போறாவ. அம்மா அம்மா, யாய் பிள்ளைகளா, அம்மைய பார்த்து கொண்டு போகட்டி. ஏமா ஒரு 5 ரூபா பிஸ்கட்டுக்கு ஆசைப்பட்டு அண்டர்டேக்கர் மாதிரி நடக்க வச்சுட்டாவளேபா. நான் என்ன டீ செய்வேன்? அந்த வெள்ளக்காரி எரும மாட்டு பிஸ்கட்டை வச்சிருப்பான்னு கனவா கண்டேன். யாரு பானை போடுறாவ? ஹலோ, யாருங்க? ஆம்புலன்ஸா?
ஆம்புலன்ஸா? ஆம்புலன்ஸ் இல்லம்மா, நான் தான் சாமியார் பேசுறேன்.
ஜோசியக்காரரா? சொல்லுங்க தம்பி.
என்னம்மா 3 மணி நேரமா ஏரோப்ளேன் சீட்ல நல்லா ஜம்முன்னு உட்கார்ந்து வந்தீங்களா?
3 மணி நேரமா கக்கூசு சீட்டுல நல்லா சம்முன்னு தான் உட்கார்ந்துட்டு வந்திருக்கேன்.
சரி, அதை விடுங்க. அந்த ரிஷபராசி காளைய பிடிக்கிறதுக்காக உங்களுக்கு உதவியா ஒரு ஆளை அனுப்பியிருக்கேன். அவன் அந்த ஏர்போர்ட்ல தான் இருக்கான். அவனை சீக்கிரமா தேடி கண்டுபிடிங்க. அவனை மட்டும் குறைச்சு எடை போட்டுறாதியம்மா. அவன் தான் அந்த காளைய அடக்குறதுல ஸ்பெஷலிஸ்ட். அவன் பேரு மொரட்டு காளை.
ஹலோ தலோ தம்பி, அந்த மொரட்டு காளை ஏர்போர்ட்ல எந்த இடத்துல இருக்கான்னு சொல்லுங்க.
அவனை பார்த்தாலே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா அவன் ஒரு மொரட்டு காளை. போன்ல பேலன்ஸ் இல்ல, போன வைக்கிறேன் பாய்.
Hello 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 hello, ஜோசியக்காரரே ஜோசியக்காரரே. ஏமா என்னம்மா ஜோசியக்காரர் என்னம்மா சொன்னாவ? யாதோ மொரட்டு காளையாமட்டி, அவனை பிடிச்சாதான் அந்த காளைய கண்டுபிடிக்க முடியுமா? அவன் இந்த ஏர்போர்ட்ல தான் ஏதோ ஒரு இடத்துல நமக்காக காத்துட்டு இருக்கானா. வாங்க போய் அவனை கண்டுபிடிப்போம். மொரட்டு காளையா, பேரே விசித்திரமால இருக்கு.
ஏம்மா, இதுல யாரும்மா அந்த முரட்டு காளை? இவியல பார்த்தாலே பெரியப்பா மாதிரி தான் இருக்கு. இவிய பெரியப்பாவை தேடுறாவளா?
சொம்பு சொம்பு.
ஐயா பெரியவரே, கம்பு ஊனுற வயசுல சொம்ப தேடுறீலையா, இது நியாயமாயா?
யாய், நீதானே அந்த எரும மாட்டு பிஸ்கட்டை சாப்பிட்டது?
ஆத்தே, நான் எரும மாட்டு பிஸ்கட் சாப்பிட்டது இவியலுக்கு என்னடி தெரியும்? ஏமா, நான் அந்த முரட்டு காளைய கண்டுபிடிச்சிட்டம்மா, அதோ அங்க நிக்குது பாருங்க. யாய், நெசமாதான் சொல்றீலாட்டி, இதுதான் அந்த முரட்டு காளையா? ஆமாமா, இதுதான் அந்த ஜோசியர் சொன்ன முரட்டு காளையா இருக்கும். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் முரட்டு காளை, நீங்க தான் அந்த ஜோசியர் சொன்ன முரட்டு காளையோ? பாத்தீங்களாமா, காளையே ஆமான்னு சொல்லிருச்சு. யாய், நெசமாவே அது ஆமான்னு தான் சொல்லிச்சாட்டி. ஆமாமா, அம்மோ அம்மோ அம்மோன்னு சொல்லுச்சுல, கேக்கல? அப்ப சரி ஐயா, முரட்டு காளை, எங்களை அந்த ரிஷப ராசி காளை கிட்ட கூட்டு போறீங்களா ஐயா? ஏம்மா, மறுபடியும் ஆமான்னு சொல்லுது பாருங்க. மிஸ்டர் முரட்டு காளை, நான் உங்க மேல ஏறி உட்காரட்டா? யாய் பிள்ளைகளா, இது மேல நம்பி யாரி உட்காரலாம்ல, இது ஒண்ணும் நம்மள செய்யாதுல. ஏமா, காளையே ஆமான்னு சொல்லிருச்சு, நீங்க ஏமா பயப்படுறீங்க? சம்முன்னு ஏறி உட்காருங்க, அந்த காளை உங்களை எங்கேயோ தூக்கி போட போகுது. சம்மே எலா முரட்டு காளை, தூக்குல காளை. எட்டி வல்லை, என்னட்டி அம்மா பட்ட மாதிரி பறந்து போறாவ? அம்மாடி, நல்ல வேலைமா இங்கதான் விழுதீலா. நான் கூட எங்க மறுபடியும் இந்தியாக்கே பறந்து போயிட்டீங்களோன்னு பயத்தே போயிட்ட போங்க. ஏமா, மாடே ஆமான்னு சொல்லிருச்சு, நீங்க ஏமா பயப்படுறீங்க? நல்லா சம்முன்னு ஏறி உட்காருங்க, இந்த மாடு உங்களை எங்கேயோ கொண்டு போட போகுது. ஆமா சொல்லுது, ஆமா சொல்லுதுன்னு சொல்லி இப்படி மாடு என்ன எங்கேயோ தூக்கி போட்டுருச்சேட்டி. ஏம்மா, ஏய், காளை மாடு மேல யாரு நின்னா தூக்கி போடாம மடியில உட்கார வச்சு தாலாட்டு பாட்டா பாடும். இது யாரு? அம்மா, ஒரு நிமிஷம், உங்க பேருதான் பத்திரகாளியா? ஆமா தம்பி, என் பேரு தான் பத்திரகாளி. அதுக்கு இப்போ? எப்பா ஏய், உங்க பேர போர்டுல எழுதி ஒரு மணி நேரமா நின்னுட்டு இருக்க, என்ன கண்டுக்காம ஊரையா சுத்திட்டு இருக்கிய? யாது என் பேர போர்டுல எழுதி இருக்கீங்களா? பத்தல குவாலி. ஏலா உடக்கா மண்டையா, பத்திர காலின்னு எழுத சொன்னா பத்தல குவாலினாலே எழுதி வச்சிருக்கா. உங்க மூணு பேருக்கும் கண்ணு தெரியாதா என்ன? பத்திர காலின்னு எழுதி வச்சிருக்க, கண்டுக்காம போயிட்டு இருந்திருக்கிய. முதல்ல உங்க மூணு பேரையும் ஒரு நல்ல கண் டாக்டர் கிட்ட கூட்டு போகணும். எங்களை கண் டாக்டர் கிட்ட கூட்டு போறதுக்கு முன்னாடி உன்னை நல்ல தமிழ் டீச்சர் கிட்ட கூட்டு போகணும்ல. எழுதி வச்சிருக்கான் பாரு, பத்திர காலிக்கு பத்தல குவாலின்னுட்டு. ஏமா இவியலாமா அந்த மொரட்டு காலை? ஆமா பாப்பா, நான் தான் அந்த மொரட்டு காளை. ஐயா தம்பி, பார்த்தா பொறிக்காஞ்சட்டியில பொரிச்ச அப்பள கட்டு மாதிரி இருக்கிய, நீங்க மொரட்டு காளையா? உங்களுக்கு நம்பிக்கை வரல? என் கைய பாருங்க. என்ன தம்பி கையின்னு சொல்லி ஈக்கு மர குச்சிய நீட்டுறிய? ஆண்டே, இதுதான் என் ஆர்ம்ஸ். பார்த்தா ட்ரம்ஸ் அடிக்கிற குச்சி மாதிரி இருக்குது, இது ஆர்ம்ஸா? அம்மா, அந்த ஜோசியக்காரர் மொரட்டு காலன்னு சொல்லி நம்மள ஏமாத்திட்டாவன்னு நினைக்கமா. ஏமா கட்டரும்ப நம்பி கூட போலாமா, ஆனா தயவு செஞ்சு இவியல நம்பி மட்டும் போக வேண்டாமா. ஏய் அமைதியா பேசாம இருங்கட்டி. சுவாசிக்காரர் ஒருத்தரை நியமிச்சிருக்காருன்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும். மிஸ்டர் மொரட்டுக்காலை, நீங்க கன்னத்துல கைய வச்சது போதும், நீங்க சீக்கிரமா அந்த ரிஷபராசி காளை கிட்ட எங்களை கூட்டு போங்க. <laughs> காளை, ஐ ஆம் வெயிட்டிங்.